வணக்கம் மக்களே. கொத்தவரங்காயும் அதனுடைய ஆரோக்கிய நன்மைகளும். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா காய்கறிகள் அப்படின்னு சொன்னாலே குழந்தைகள் அதிகமாக சாப்பிட மறுப்பாங்க. அதிலும் குறிப்பாக கேரட், பீட்ரூட் மற்றும் பாகற்காய் அப்படின்னாலே சுத்தமாக அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஆனால் காய்கறிகளில் தான் மற்ற அனைத்தையும் விட அதிகமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. அந்த வகையில் சிலருக்கு எந்த காய்கறிகளில் என்ன சத்து இருக்குது அப்படின்னே வந்து தெரியாது. எதை சாப்பிட்டா நமக்கு என்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்ற அடிப்படை விவரம் கூட தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நாம் எந்த காய்கறிகளை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா கொத்தவரங்காய். இந்த கொத்தவரங்காயை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்றதுல நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகள் கிடைக்குது, ஒரு வகையில் கொத்தவரங்காயை நம்ம சாப்பிட்றதுல என்னென்ன தீமைகளும் இருக்குது அப்படின்றதையும் நம்ம சேர்த்து தான் பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி கொத்தவரங்காயுடைய சத்துக்கள்லாம் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் தான் கொத்தவரங்காய் பல மருத்துவ நன்மைகளை கொண்டு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்குது. கொத்தவரங்காயில் vitamin A, vitamin C, calcium, நார்சத்து, சர்க்கரை, கார்போஹைட்ரேட்டுகள், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ் மற்றும் தாதுக்கள் அப்படின்னு பல சத்துக்கள் அடங்கியிருக்கு. இப்படிப்பட்ட சத்துக்கள் அனைத்தும் நம்மளுடைய உடல்ல ஏதாவது ஒரு வகையான நன்மைகளை அளித்து கொண்டுதான் இருக்கும். ஸோ அந்த வகையில் கொத்தவரங்காயுடைய மருத்துவ நன்மைகள் அப்படின்ற என்னன்றது அப்படி விரிவாக பார்த்தலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த தகவலை பயனுள்ளதாக மாற்றுங்க. இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கொத்தவரங்காயில் நார் சத்து இருக்கிறதால இதை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்வதன் மூலம் மலச்சிக்கல் மற்றும் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வராது. அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை குணப்படுத்த நீங்கள் இந்த கொத்தவரங்காய் எடுத்துக்கும் போது மலச்சிக்கல் உங்களுக்கு குணமாயிடும். இந்த கொத்தவரங்காயை நீங்கள் உணவாக எடுத்துக்கொள்வதன் மூலம் இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் அனைத்துமே உங்களுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியினை அதிகரிக்க செய்து உங்களை எப்போதும் ஆற்றலோடு இருக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது. ஸோ நீங்கள் எப்பவுமே எனர்ஜியாக இருக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுடைய இம்யூன் பவர் அதிகரிக்க செய்கிறதால பல விதமான நோய்கள், தொற்று நோய்கள், சீசனாக ஏதாவது அட்டாக் ஆச்சு அப்படின்னா கூட அந்த நோய்கள் கூட உங்களுடைய உடலை தாக்காத அளவுக்கு நீங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக வருமுன் காப்பதை சேர்ந்தது அப்படின்றது போல ஆரோக்கியமாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொத்தவரங்காயை நம்ம ஏதாவது ஒரு வகையில் சமைத்து சாப்பிடுவதன் மூலம் ரத்த சர்க்கரையினுடைய அளவை நம்மளுடைய ரத்தத்தில் கரெக்டான அளவில் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கு நம்ம ரொம்பவே உதவிகரமாக இருக்கும் கொத்தவரங்காய். அப்போ தான் நமக்கு சுகர் லெவல், அந்த சுகர் போடுற சுகர் பேஷண்ட் மாதிரி நம்ம வந்து இருக்க மாட்டோம். சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்க கொத்தவரங்காய் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ரத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். இந்த கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்துக்கள் நமது உடலில் காணப்படக்கூடிய எலும்புகளை வந்து பார்த்திங்கன்னா பலம் பெற செய்யும். ஸோ போன்ஸை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா பலமாக வைக்கும். நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் போனை வந்து ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடியது கொத்தவரங்காயாக இருக்குது. ஸோ இந்த கொத்தவரங்காய் காயில் காணப்படக்கூடிய ஆக்சிஜனேற்ற பண்புகள், விட்டமின்கள் இது எல்லாமே கருவில் இருக்கக்கூடிய நரம்பு வளர்ச்சியை அதிகரிக்கவும் மற்றும் மூளையில் இருக்கக்கூடிய எரிச்சல் ஊட்டக்கூடிய நரம்புகளை வந்து சரி செய்யவும் முக்கிய பங்கு வகிக்குது. ஆகவே கொத்தவரங்காய் உணவில் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள் சேர்த்துக்கொள்வது ரொம்ப நல்லது. அதாவது கருவில் இருக்கக்கூடிய நரம்பு வளர்ச்சியை அதிகரிக்கும் மற்றும் மூளையில் இருக்கக்கூடிய எரிச்சல் ஊட்டக்கூடிய நரம்புகளை சரி செய்யும். அதே போல் இந்த கொத்தவரங்காய் மனிதர்களுக்கு காணப்படக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மன அழுத்தத்தை குறைக்கிறதுக்கும் பயன்படுகிறது.
மேலும் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம், கால்சியம், புரதம், குறைந்த அளவு கலோரிகள் மற்றும் கொழுப்பு சத்துக்கள் எல்லாமே இந்த கொத்தவரங்காயை நம்ம சமைத்து சாப்பிடுவதன் மூலம் கொழுப்புடைய அளவை குறைத்து இதய ஆரோக்கியம் மேம்படும். இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்கவும் இதய சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்துறதுக்கும் கொத்தவரங்காயில் இருக்கக்கூடிய சத்துக்கள் உதவிகரமாக இருக்கும். இப்படிப்பட்ட கொத்தவரங்காயில் ஒரு சில தீமைகளும் இருக்குது. பொதுவாக நாம் சாப்பிடக்கூடிய அனைத்து உணவுகளிலுமே நன்மைகள் எப்படி நிறைந்திருக்கோ அதே போல் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ், தீமைகள் இருக்க தான் செய்யும். அதனால் எந்த உணவையும் நம்ம அளவோடு சாப்பிடணும். கொத்தவரங்காயில் நார்சத்து நிறைந்திருக்கிறதால நீங்கள் இதை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்வதன் மூலம் வாயு பிரச்சனை மற்றும் வயிற்று வலி போன்ற சைடு எஃபெக்ட்ஸ், பக்க விளைவுகளாக ஏற்படும். ஸோ அது வகையில் கொத்தவரங்காயை நீங்கள் போதுமான அளவு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் போதுமான அளவில் எடுத்துக்கோங்க. அதிகமாக நீங்கள் சாப்பிடும்போது அந்த நார் சத்து உங்களுக்கு வயிறு சார்ந்த பல பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொத்தவரங்காயை சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.